அனைவருக்கும் அன்பு கலந்த அன்பு வணக்கம். PGTRB தமிழ் மொழி தகுதிக்கான முக்கியமான கேள்வி வந்து பார்க்க போறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல் கேள்வி பாருங்க. மணிமேகலை துறவு எனும் நூலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். புரிஞ்சா? மணிமேகலை துறவு என்று அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, ஆண்பாட் பிள்ளை தமிழில் இறுதி மூன்று பருவங்கள் சிற்றில் சிறுபறை சிறுதேர். புரிஞ்சா அன்பா? அடுத்து பாருங்க, காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. அதே மாதிரி அடுத்து பாருங்க, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் கொடுத்தவர் எனும் கூறும் நூல் சிறுபாணாற்று படை. பத்துப்பாட்டி நூற்களில் கூடியலூர் உருத்திரங்கனார் இயற்றியவை பட்டினப்பாலை, பெரும்பாணாற்று படை. புரிஞ்சா? உயிரெழுத்துக்கள் ஐ என்பதை ஐ எனவும் ஔ என்பதை ஔ எனவும் சீரமைத்தவர் யாரு? ஈவேரா பெரியார். மனிதனின் பணிவு காப்பு பணி பணிவு கொள்ளும் காலம் எது என்று வள்ளுவர் கூறுகிறார்? செல்வம் மிகுந்த காலம். ஒரு நாள் கழிந்தது எனும் நூலின் ஆசிரியர் புதுமை பித்தன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் அன்பு கலந்த அன்பு வணக்கம். PGTRB தமிழ் மொழி தகுதிக்கான முக்கியமான கேள்வி வந்து பார்க்க போறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல் கேள்வி பாருங்க, மணிமேகலை துறவு எனும் நூலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். புரிஞ்சா? மணிமேகலை துறவு என்று அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, ஆண்பாட் பிள்ளை தமிழில் இறுதி மூன்று பருவங்கள் சிற்றில் சிறுபறை சிறுதேர். புரிஞ்சா அன்பா? அடுத்து பாருங்க, காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. அதே மாதிரி அடுத்து பாருங்க, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் கொடுத்தவர் எனும் கூறும் நூல் சிறுபாணாற்று படை. பத்துப்பாட்டி நூற்களில் கூடியலூர் உருத்திரங்கனார் இயற்றியவை பட்டினப்பாலை, பெரும்பாணாற்று படை. புரிஞ்சா? உயிரெழுத்துக்கள் ஐ என்பதை ஐ எனவும் ஔ என்பதை ஔ எனவும் சீரமைத்தவர் யாரு? ஈவேரா பெரியார். மனிதனின் பணிவு காப்பு பணி பணிவு கொள்ளும் காலம் எது என்று வள்ளுவர் கூறுகிறார்? செல்வம் மிகுந்த காலம். ஒரு நாள் கழிந்தது எனும் நூலின் ஆசிரியர் புதுமை பித்தன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.